திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த திங்கட்கிழமை நள்ளிரவு இரவு நேரத்தில் மக்கள் நடமாட்டம் மிகுந்த அம்பை ரோடு V S T பள்ளிவாசல் அருகில் செய்யது தாமீம் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் அவரது கடையில் வைத்து இரவு நேரத்தில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மிக கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலையை நிகழ்த்திய அந்த சதிகாரர்கள் இவர்களுக்கு அக்கம்பக்கம் ஊர்களில் இருக்கக்கூடிய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக, அந்த குடும்பத்தாரை அச்சுறுத்த வேண்டும், மிரட்ட வேண்டும் என்பதற்காக இந்த நில மாபியா கும்பல் இந்த படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறது. அமைதியாக இருக்கக்கூடிய மேலப்பாளையத்தில் இப்படி ஒரு கொடூரமான கொலை சம்பவத்தின் காரணமாக ஒரு பரபரப்பு, பதட்டம், மிகப்பெரிய ஒரு கவலையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கொலையை செய்ததின் மூலமாக அந்த குற்றவாளிகள் இவர்களுடைய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்கின்ற சதித்திட்டத்தின் பின்னணியில இன்றைக்கு அந்த வழக்கில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதில் வேறு பலரும் இது தொடர்பு இருக்கக்கூடும், இதன் பின்னணியில பல்வேறு சக்திகள் இருக்கலாம் என்றும் அந்த குடும்பத்தார்களும் மற்றவர்களும் தகவல் தெரிவிக்கிறார்கள். தமிழக அரசு, காவல்துறை மிக தீவிரமாக இதை விசாரணை செய்து இந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வந்து குற்றவாளிகளை மிக விரைவில் தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும். அவர்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் அவர்கள் சொத்துக்கள் அபகரிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்கள் மீட்கப்படுவதற்கும் அரசும் காவல்துறையும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி, மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாத வண்ணம் காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக மேலப்பாளையத்தில் அனைத்து கட்சிகள், அனைத்து அமைப்புகள், அனைத்து ஜமாத்துக்கள், பல் அனைத்து வியாபார சங்கங்கள் எல்லாம் இணைந்து இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நூறு சதவீதம் கடையடைப்பு நடைபெற்றிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கடைகள், வணிக நிறுவனங்கள் அடைக்கப்பட்டு, ஆட்டோ, கார் உள்ளிட்ட வாகனங்கள் வேலை நிறுத்தம் செய்யப்பட்டு அரசுக்கு எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இது விஷயத்தில் நீதி வழங்க வேண்டும் என்று தமிழக அரசையும் காவல்துறையும் கேட்டு தலைவர் குடிங்க.